அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அபிஷா. வியாழன் கவிதை நேரம், இலக்கம் 33. தலைப்பு ஆசிரியர் தினம். கல்வி எனும் விளை நிலத்தில் அறிவு எனும் பயிரை விளைத்து, கல்வி எனும் விளை நிலத்தில் அறிவு எனும் பயிரை விளைத்து, அன்பெனும் நீரை பெருக்கி கல்விக்கு உயிரூட்டுபவர்கள் ஆசிரியர்கள். அன்பெனும் நீரை பெருக்கி கல்விக்கு உயிரூட்டுபவர்கள் ஆசிரியர்கள். சரியான பழக்க வழக்கங்களை எமது மனதில் பதியச் செய்பவர்கள். சரியான பழக்க வழக்கங்களை எமது மனதில் பதியச் செய்பவர்கள். தவறான விடயங்களில் தலை நீட்டினால் தவறு என தட்டி கொடுப்பவர்கள். தவறான விடயங்களில் தலை நீட்டினால் தவறு என தட்டி கொடுப்பவர்கள். கல்வி எனும் நடுக்காட்டில் திசை காட்டியாய் இருப்பவர்கள். கல்வி எனும் நடுக்காட்டில் திசை காட்டியாய் இருப்பவர்கள். தமது நேரத்தை மாணவர்களுக்கு படிப்பிப்பதற்கென்று செலவிடுபவர்கள். தமது நேரத்தை மாணவர்களுக்கு படிப்பிப்பதற்கென்று செலவிடுவார்கள். அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.